வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். Artificial Intelligence, அதாவது A I, எப்படி Human Resources, அதாவது H R துறையையே தலைகீழ மாட்ட போதுன்னு தான் அலச போறோம். வாங்க, இந்த மாற்றத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம்.
கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் HR டிபார்ட்மெண்ட்னா என்ன ஞாபகம் வரும்? கட்டுக்கட்டா பேப்பர், ஃபைல்ஸ், ஃபார்ம்ஸ்னு ஒரே காகித வேலையா தான் இருக்கும் இல்லையா? ஆனா இப்போ சீன் டோட்டலா மாறிடுச்சு. A I வந்த பிறகு HR இப்போ டேட்டாவை வச்சு முடிவெடுக்கிற ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டீமா மாறிடுச்சு. இந்த மிகப்பெரிய மாற்றம் எப்படி நடந்தது? அதான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
அப்போ ஹெச்ஆர்ல ஏஐனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வேலைக்கு ஆயிரம் பேர் அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல சரியான ஆளை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள HR டீமுக்கு தலை சுத்திடும். ஆனா ஒரு A I system அந்த வேலையை சில நொடிகள்லயே முடிச்சிரும். அப்போ மிச்சம் இருக்கிற நேரத்துல HR டீம் கம்பெனியோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
சரி, இந்த A I நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குது? ஒரு ஸ்மார்ட்டான ஒர்க்கிங் ஸ்பேஸ், அதாவது வேலையை இன்னும் திறமையா செய்ய வைக்கிறது. அதே சமயம் எம்ப்ளாயீஸோட அனுபவத்தையும் சூப்பரா மாத்துறது. வாங்க, இது எப்படி சாத்தியமாகுதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஒரு எம்ப்ளாயி கம்பெனிக்குள்ள வர்றதுல இருந்து அவங்களோட வளர்ச்சி வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லயும் A I ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. முதல்ல சரியான ஆளை தேடி பிடிக்கிறது. அப்புறம் அவங்களுக்குன்னே பிரத்யேகமா ஒரு ஆன்போர்டிங் ப்ரோக்ராம் செட் பண்றது. அவங்க வேலையில எவ்ளோ ஈடுபாட்டோட இருக்காங்கன்னு அனலைஸ் பண்றது. கடைசியா அவங்களோட திறமைக்கு ஏத்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறதுன்னு இப்படி எல்லாத்துலயுமே A I இருக்கு. இதனால எம்ப்ளாயீஸும் நல்லா வளருவாங்க, கம்பெனியும் நல்லா வளரும்.
சரி, ஏன் இப்போ எல்லா கம்பெனியும் A I பின்னாடி போறாங்க? அதுக்கு முக்கியமான காரணம் இதனால கிடைக்கிற பிசினஸ் பெனிஃபிட்ஸ் தான். ஒன்னு, வேலைகள் ரொம்ப வேகமா நடக்குது, எஃபிஷியன்சி அதிகமாகுது. ரெண்டு, இனிமே தோராயமா முடிவெடுக்கிற வேலையே இல்ல. எல்லா முடிவும் டேட்டாவை பேஸ் பண்ணி எடுக்கிறதால தப்புகள் குறையுது. இதெல்லாம் சேர்ந்து எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு நல்ல அனுபவத்தையும் ஒரு பாதுகாப்பான ஒர்க் என்வாயரன்மெண்ட்டையும் உருவாக்குது.
இங்க பாருங்க, எண்பத்தி அஞ்சு சதவீதம். இது சாதாரண நம்பர் இல்ல. ஒரு HR மேனேஜர் தன்னோட நேரத்துல எண்பத்தி அஞ்சு சதவீதத்தை அட்மின் வேலைகள்ல இருந்து மிச்சப்படுத்தினா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்தை அவங்க கம்பெனியோட உண்மையான வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம் இல்லையா? அதுதான் ஏஐயோட பவர். இதுவரைக்கும் ஏஐயோட நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். ஆனா எல்லா நாணயத்துக்கும் இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா? இப்போ நாம ஏஐயோட ஆபத்தான பக்கத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த டெக்னாலஜி பணியிடத்துல என்ன மாதிரியான நெறிமுறை சிக்கல்களையும் ரிஸ்குகளையும் கொண்டு வருது?
சரி, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதுல நாம பார்க்க தவறுன மறைமுகமான ஆபத்துகள் என்ன? யோசிச்சிருக்கீங்களா?
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் அமேசான்ல நடந்த ஒரு சம்பவம். அவங்க வேலைக்கு ஆள் எடுக்க ஒரு ஏஐ சிஸ்டமா உருவாக்குனாங்க. ஆனா என்னாச்சு தெரியுமா? அந்த சிஸ்டம் பழைய டேட்டாவெல்லாம் படிச்சு ஆண்கள் தான் இந்த வேலைக்கு சரின்னு அதுவாவே முடிவு பண்ணிடுச்சு. இதனால பெண்களோட ரெசியூமேக்களை அது ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சது. கடைசியில அந்த ப்ராஜெக்டையே அமேசான் கைவிட வேண்டியதா போச்சு. இதுதான் அல்காரிதம்ல ஒளிஞ்சிருக்கிற ஆபத்து.
அப்போ ஹெச்ஆர்ல AI பயன்படுத்துறதுல இருக்கிற முக்கியமான ரிஸ்க் என்னன்னு பார்த்தா நாலு விஷயங்கள் இருக்கும். ஒன்னு, அல்காரிதம்ல இருக்கிற பாரபட்சம். அதாவது ஏற்கனவே இருக்கிற தப்பான விஷயங்களை AI இன்னும் அதிகப்படுத்தும். ரெண்டு, டேட்டா பிரைவசி. நம்மள பத்தின எல்லா தரவுகளும் கண்காணிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? மூணு, வேலை இழப்பு. ஆட்டோமேஷன் வர்றதால சில வேலைகள் இல்லாம போகும். கடைசியா டெக்னோ ஸ்ட்ரெஸ். அதாவது எப்ப பார்த்தாலும் டெக்னாலஜியோடவே இருக்கிறதால வர்ற மன அழுத்தமும் சோர்வும்.
இதுல குவயட் கிராக்கிங்னு ஒரு புது வார்த்தை வந்திருக்கு. இது என்னன்னா, ஒரு எம்ப்ளாயி ரொம்ப சோர்வாவோ இல்ல மன அழுத்தத்திலயோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு AI சிஸ்டம்க்கு இதெல்லாம் புரியாது. அது என்ன நினைக்கும்? ஓ, இவங்க சரியா வேலை செய்யலன்னு நினைச்சு அவங்களுக்கு ஒரு தப்பான நியாயமில்லாத ரேட்டிங் கொடுத்துடும். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க. அடுத்தது எமோஷனல் சர்வைலன்ஸ், அதாவது உணர்ச்சிகளை கண்காணிக்கிறது. யோசிச்சு பாருங்க, நீங்க அனுப்புற ஒவ்வொரு இமெயில், நீங்க பண்ற ஒவ்வொரு சாட்டையும் ஒரு AI சிஸ்டம் மானிட்டர் பண்ணி உங்களோட மனநிலையை எடை போட்டுட்டே இருந்தா எப்படி இருக்கும்? நிச்சயமா கம்பெனி மேல இருந்த நம்பிக்கையே போயிடும் இல்லையா? ஒரு விதமான பயமும் மன அழுத்தமும் அதிகமாகும். அப்ப சரி, பிரச்சனைகள் இவ்ளோ இருக்குன்னா இதுக்கு என்னதான் தீர்வு? சிம்பிள். எதிர்காலம்ங்கிறது AI மட்டும் தனியா ஆட்சி பண்றதுல இல்ல, மனுஷனும் ஏஐயும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி வேலை செய்யறதுல தான் இருக்கு. ஆட்டோமேஷனோட பவரையும் மனுஷனோட தனித்துவமான திறமைகளையும் சரியா பேலன்ஸ் பண்றது தான் நம்மளோட இலக்கு.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏஐக்கு வேகம், அனலிட்டிக்ஸ் மாதிரி விஷயங்கள்ல நம்மள மிஞ்சி ஆளே இல்ல. கோடிக்கணக்கான டேட்டால நொடியில ப்ராசஸ் பண்ணிடும். ஆனா இன்னொரு பக்கம் மனுஷங்க கிட்ட இருக்கிற சில விஷயங்களை ஏஐனால தொடக்கூட முடியாது. மத்தவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிற எம்பதி, எதிர்காலத்தை யோசிச்சு திட்டம் போடுற ஸ்ட்ராட்டஜி, ஒரு விஷயத்தோட சூழலை புரிஞ்சுக்கிற கான்டெக்ஸ்ட், இது எல்லாமே மனுஷனோட பலம். இந்த ரெண்டு பலத்தையும் ஒன்னா சேர்க்கறது தான் புத்திசாலித்தனம்.
சோ எதிர்காலம்ங்கிறது மனுஷங்களை ரீப்ளேஸ் பண்றது கிடையாது, அவங்களோட திறமைகளை இன்னும் அதிகப்படுத்துறது. ஏஐயோட எஃபிஷியன்சியையும் மனுஷனோட எமோஷனல் இன்டெலிஜென்ஸையும் ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்கையும் ஒன்னா சேர்த்தா நம்மால ஒரு சூப்பரான ஒர்க் பிளேஸை உருவாக்க முடியும்.
ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. நம்மளோட இலக்கு வேலையை செய்யறதுக்கு ஒரு ரோபோ படையை உருவாக்குறது இல்ல. அதுக்கு பதிலா ஆட்டோமேஷனை பயன்படுத்தி மனுஷங்களை மையமா வச்ச ஒரு சிறப்பான பணியிடத்தை உருவாக்குறது தான் நம்ம இலக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த AI டெக்னாலஜி நம்மள இந்த மாதிரியான அட்மின் வேலைகள்ல இருந்தெல்லாம் விடுவிச்சு வேலையில ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் அதிக மனிதத்தன்மையோட நடந்துக்க உதவுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?